இறைவா, நீதான் காப்பாற்ற வேண்டும். என்ன இதெல்லாம்?
தாங்கள் அலங்கரித்துக் கொள்ள திவான் அனுப்பியுள்ள ஆபரணங்கள் அவ்வளவும் ஸ்வர்ண ஆபரணங்கள்.
சொர்ணாபரணமா? யாருக்கு வேண்டும் இதெல்லாம்? இந்த ஊரே பசியும் பட்டினியுமாக இருக்கிறது. அவர்களுக்கு தர சொல்லிதே.
வைஜெயந்தி, இன்னும் நீ அலங்கரித்துக் கொள்ளவில்லையா?
என்னால் முடியாதம்மா.
அழுவதால் ஒரு பயனும் இல்லை. செருப்பாக இருந்தால் காலில் பொருந்தி கல்லிலும் முள்ளிலும் தேய வேண்டும். பூவாக இருந்தால் பூஜையிலோ அல்லது தலையிலோ மணக்க வேண்டும். அதே போல்தான் தாசி பிறப்பும். தாசி குலத்தில் பிறந்துவிட்டால் பிறர் மகிழ்வதற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும்.
இல்லை அம்மா, நீ சொல்லும் உவமானங்கள் காதிற்கு இனிமையாக இருக்கலாம், ஆனால் கருத்தில் உறுத்துகிறது. யார் கண்டுபிடித்தார் இந்த தாசி குலத்தை?
எதற்கு இத்தனை கோபம்? எவ்வளவு பறக்க நினைத்தாலும் ஊர் குருவிக்கென்று ஒரு எல்லை இருக்கிறது.
போதும் அம்மா, முதலில் இந்த குருவி கழுகு என்று கூறுவதை நிறுத்துங்கள். இந்த மண்ணின் சக்கரவர்த்தி ஆனாலும் என்னை தீண்ட அவனுக்கு உரிமை இல்லை. அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன்.
நானும் இப்படியெல்லாம் பேசியவள்தான். இந்த வைராக்கியம் நமக்கு சோறு போடாது வைஜெயந்தி.
பரவாயில்லை அம்மா, நான் என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
வைஜெயந்தி,
அம்மா அம்மா, திவான் அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். வாருங்கள் வாருங்கள்.
வைஜெயந்தி, வைஜெயந்தி,
வரவேண்டும் வரவேண்டும், திவான் அவர்களே வரவேண்டும்.
அழுவதை நிறுத்து. சீக்கிரமாய் அலங்கரித்துக் கொள். திவான் வந்துவிட்டார். இனிமேல் முடியாது என்ற பேச்சுக்கே இடமே இல்லை.
ருத்ரன் யாருங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இப்ப போக போற உயிர் எதுங்கிறது எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் எனக்கு தெரியும். ஆனா அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன்.
ஈஸ்வர், என்ன அது? ஏதாவது அஸ்தி கலசமா இருக்க போகுது.
இதுக்குள்ள பாம்பு இருக்கு, நீ போ.
இவ எப்போ இப்படி மாறினா? அவசியம் என்று உங்களை செங்கல் சூளையில் சந்தித்து பேச விரும்புகிறேன். எனது நிலைமை மிகவும் மோசம்.
ம்.
என்னடா கணேஷா, அந்த பாம்பை என்னடா பண்ண?
ம்.
அடிச்சு கொன்னும் இல்லையே?
டேய் சொல்லுடா, அத சாகடிக்கலன்னு சொன்னாதான்டா நேக்கு நிம்மதியா இருக்கும். சொல்லுடா.
ஐயோ, என்ன கொஞ்சம் பேச விடுறல. நான் அதை சாகடிக்கல, ஆத்துல விட்டுட்டு வரேன்.
அப்பா. ஆ
அப்படின்னா?
அப்படின்னா அது இந்த நிமிஷம் கொடமுருட்டி ஆத்துக்கே போயிருக்கும். அத இந்த ஊரை விட்டு விரட்டுறதுக்கு வேற வழி தெரியலப்பா.
அப்பாடா, இப்பதான்டா நேக்கு நிம்மதியா இருக்கு. துபாருடா, நம்மால அதுக்கோ அதால நமக்கோ எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தா சரி.
ம்,
ஆமா அண்ணா, நீ சொல்றதான் சரி. இப்பதான் எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஆ, என்னடா இது, ஏதோ பாம்பு சீர்ற மாதிரி சத்தம் கேட்கல?
ஆமாண்ணா, நேக்கு அப்படிதான் கேட்டது.
ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ?
பிரம்மையே தான். போய் வேலையை பாருங்க.
மாமா, பாம்பு மாமா, மாமா பாம்பு மாமா, திரும்ப வந்துட்டே.
என்ன இப்ப என்ன பண்ண போறேன்?
அம்மா, செத்த சுமார்.
அகிலா, சீக்கிரமா உள்ள போய் கொஞ்சம் கற்பூரம் எடுத்துன்னு வாமா, சீக்கிரம் வா.
என்னடா கணேஷா, குடமுருட்டி ஆத்துக்கே போய் சேர்ந்துருக்குன்னு சொன்ன, திரும்பி வந்து ஜப்புன்னு படம் எடுத்துட்டு ஏட்டை சுத்தி வளைச்சு கட்டின்னு படுத்துட்டு இருக்கே.
அப்பா, அந்த ஏட்டுல என்ன எழுதிருக்குன்னு பார்த்தேலா இல்லையா?
எங்கடா இந்த சாலேஸ்வரம் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியலையேடா.
அந்த ராக புத்தகம் மாதிரியே இந்த ஏட்லயும் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த பாம்பு நம்மள மறுபடியும் பயமுறுத்துது.
உண்மைதான், எனக்கும் அதான் தோன்றுது.
என்னங்க?
நான் அந்த நாகத்துக்கு பால் விட்டதும் பூஜை பண்ணதும் சத்தியம்னா இனி நம்மள அது மிரட்டக்கூடாது.
தாயே நாகம்மா, நாங்க அறிஞ்சோ அறியாமலோ புரிஞ்சோ புரியாமலோ ஏதாவது தப்பு பண்ணிருந்தா மன்னிச்சிருமா. அந்த புத்தகத்தையும் சரி இந்த ஏட்டையும் சரி நாங்க கடவுளாதான் மதிக்கிறோம். இதை எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துடுறோம். இப்ப என்ன பண்ண போறேன்?
அம்மா,
என்னடா என்ன பண்ண போற?
அப்பா, இதுல என்ன விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க என்ன வழின்னு யோசனை பண்றேன். இதுல பாதி சமஸ்கிருதமா இருக்கு.
அதானே பிரச்சனையே. இதை பார்க்கலாமா கூடாதான்னு கூட தெரியலையே.
கண்டிப்பா பார்க்கணும். இல்லனா இந்த ஏட்டை ஏன் நம்ம கிட்ட தரணும்? அந்த சர்பம் ஏன் இதை விட்டுட்டு போகணும்?
இப்ப என்ன பண்ணலாம்?
இது எல்லாத்துக்கும் ஒரே வழி, இந்த ஏட்டை கொண்டு போய் உபாசகர்கிட்ட கொடுக்கறது தான்.
அவர்ட்டியா?
ஆமாப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த உபாசகர் போலி இல்ல, ரொம்ப நல்ல மனுஷன்.
வேணாண்டா, இதை கொண்டு போய் அவர்கிட்ட காமிக்கிறதோட அவர் இங்கே வந்து இதை பார்க்கட்டுமே. அது வரைக்கும் இது இங்கேயே இருக்கட்டுமே.
சரிப்பா.
அக்கா அக்கா, கணேசன் வந்துட்டாரு. நீ பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு அப்புறம் என்ன கூப்பிடு, சரியா?
ம், வந்துட்டேளா?
ம்,
ஏன் லேட்டு?
வர வழியில கொஞ்சம் வேலை இருந்தது, அதான்.
நிஜமாவே வேலை இருந்ததா இல்ல இந்த குருடிய பார்க்கலாமா வேண்டாமாங்கிற தடுமாற்றமா?
ஏன் காயத்ரி இப்படிலாம் பேசுற? நேக்கு எந்த தடுமாற்றமும் கிடையாது. ஆமா, உனக்கு ஏன் இப்படி ஆச்சு?
நான் என்ன சொல்ல, நம்மள சுத்தி என்னென்னமோ நடக்கிறதுன்னு சொன்னேன்ல.
என்ன நடந்துச்சு கொஞ்சம் விவரமா சொல்லலாம்ல?
அக்கா ஒரு நோட் புக்கில் எதையோ எழுதிட்டு இருந்தா, அது என்னன்னு பார்த்தப்போ மேலிருந்து மரத்தூள் மாதிரி ஏதோ வந்து கண்ணில் பட்டுடுத்து. அப்போதுல இருந்து என் பார்வை போயிடுத்து.
அது என்ன புத்தகம்?
நேக்கு தெரிஞ்சு நீங்க தேடிட்டு இருந்தேளே பாம்பு காவல் காக்குற புத்தகம், அதுதான்.
அப்படியா? என்ன சொல்ற காயத்ரி?
ஆமா, அக்காவும் அதை வேக வேகமா மறைச்சிட்டா.
அந்த புத்தகம் அது எப்படி உங்க அக்கா கையில?
அதான் நேக்கும் தெரியல. ஆனா இதுல ஏதோ மர்மம் இருக்கு.
ம்,
என்ன யோசிக்கிறேள்?
நீ சொல்றதை என்னால் நம்ப முடியல காயத்ரி. உங்க அக்கா ஏன் அந்த புத்தகத்தை வச்சிருக்கணும்?
அக்கா ஒன்னும் இப்போ பழைய அக்கா இல்ல, அசோகனும் மாறிட்டான் பாத்தேளா?
ஆ, எப்படி?
தெரியல, அதெல்லாம் நீங்க தான் கண்டுபிடிக்கணும். உபாசகர் எதுக்கு முக்கியமா ருத்ரவீணையை தேடுறாருன்னு தெரியுமா?
எதுக்கு?
என்ன மாதிரியே அவரோட மனைவிக்கும் கண்ணு தெரியாதான். அதை குணமாக்கணும்னா ருத்ரவீணைய வாசிச்சாதான் முடியுமா? அதான். என்ன பேச்சையே காணும்?
இல்ல, அது வீணையா இல்ல ஏதாவது மந்திரக்கோலான்னு யோசிச்சு பார்த்தேன்.
நாகபந்தனம் எல்லாம் பண்ணி பாம்புங்களை பிடிக்க கத்துண்ட நீங்களா இப்படி பேசுறேள்?
அதான் குழப்பமே. ஒரு பக்கம் புரியாத புதிரா இருக்கிற பல விஷயங்கள், மறுபக்கம் புரிஞ்ச புதிரா இருக்கிற விஞ்ஞானம். இதுல எது பெருசுன்னு எனக்கு தெரியல.
இதெல்லாம் ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், இறங்குனதுக்கு அப்புறம் இல்ல.
சரி, நான் இப்ப என்ன பண்ணணுங்கிற?
அந்த புஸ்தகம் இல்லாம ருத்ரவீணைய வாசிக்க முடியாதுன்னு தோன்றது. அது எங்க ஆத்துல தான் இருக்கு. சரி, அடுத்து இப்ப என்ன பண்ண போறேள்?
என்ன பண்ணணும்?
அந்த வீணை உங்களுக்கு தான் கிடைக்கணும். எப்படியாவது நான் அந்த புத்தகத்தை தேடி கண்டுபிடிக்கிறேன். நீங்க உபாசகரோட சேர்ந்துண்டு அந்த வீணை எடுங்கோ. நேக்கு முதல்ல கண் பார்வை கிடைக்கணும்.
சரி காயத்ரி, நீ கிளம்பு, நான் போய் உபாசகரை பார்த்துட்டு வரேன்.
பாக்குறது மட்டும் இல்ல, நீங்க தான் ஜெயிக்கிறேன். என் அண்ணா சாமிநாதன், பானு யாரு கைக்கும் அந்த ருத்ரவீணை கிடைக்க கூடாது. என் வரையில நீங்க தான் அந்த ருத்ரன்.
வாங்க வாங்க, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வாங்க
ம் ம்
உட்காருங்க.
க்ஷேம சௌக்கியமெல்லாம் எப்படி இருக்கு?
என்னத்தை சொல்ல, எப்போ அந்த புஸ்தகம் எங்கள் ஆற்றை விட்டு காணாமல் போச்சோ அப்போலேருந்து நாங்கள் பாடாப்பட்டுன்னு இருக்கோம். மணிக்கு ஒரு அதிர்ச்சியும் நாளுக்கு ஒரு கெட்ட செய்தியும் வந்துட்டே இருக்கு.
ம், நானும் கேள்விப்பட்டேன். கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல முடிவு வந்துடும்.
பெரியவா சொல்றாள், நம்புறேன். இதுக்கெல்லாம் நடுவில் பாத்ரூம் கட்டலான்னு குழி தோண்டினா அதுல ஒரு தாழி, அதுல ஒரு எலும்பு கூடு, கூடவே சில ஏட்டுக்கட்டு.
இதான அது?
ஆமா.
இதை நான் கொஞ்சம் பார்க்கலாமா?
ஆ, நீங்க தான் அவசியம் பார்க்கணும். அது முந்நூறு வருஷத்துக்கு முந்தினதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. பல இடத்துல பல விஷயங்கள் எனக்கு புரியவே இல்லை. சம்ஸ்கிருதமும் ஹிந்தியும் கலந்து கலந்து இருக்கு. நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
சாலிவாகன சகாப்தத்தில் மராத்திய ராஜ பரிபாலனத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி மூன்றாம் வருஷத்தில் தோடிபுரம் எனும் புண்ணிய கஷேத்திரத்தில் ருத்ரவீணை ஒன்றால் நேர்ந்த விசித்திர அனுபவங்களையும் அதன் சார்பானவைகளையும் சொல்லும் ருத்ரவீணை அனுபந்தம் இது. பாபாஜியின் ஆணைக்கு கட்டுப்பட்டு அடியேன் சதாசிவ சாஸ்திரி இதை எழுதுகிறேன். இதன் மூலம் தெரிய வரும் விஷயங்கள் பிரம்ம ரகசியத்திற்கும் மேலானது.
என்ன சுவாமி, என்ன உங்க முகம் இப்படி மாறுறது? என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
பாவம், இதை என் குருநாதர் படிக்காம போயிட்டாரே.
ஏன், அவருக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
என்ன, இதை படிச்சிருந்தா அவர் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருப்பார். அது சரி, அவர் விதியில் அப்படி எழுதியிருந்தா அதை யாரால மாற்றி எழுத முடியும்?
நீங்க என்ன சொல்றேன்னு புரியல. அப்படி இதுல என்னதான் இருக்கு அதை சொல்லுங்களேன்.
ருத்ரவீணையை பற்றின எல்லா விவரமும் இருக்கு சுவாமி. அது எங்கேருந்து எப்படி தோடி போகிறதுக்கு வந்தது, அது எப்படி ராணி பங்களாக்குள்ள நுழைஞ்சதுங்கிற விவரம் கூட இதில் இருக்கு.
இது இந்த தகவல் எப்படி எங்காத்து புழக்கடையில ஒரு தாழியில வந்தது?
அங்கதான் ஒரு உயிரோட கர்மா பாவம் பண்ணியிருக்கு. அம்மா, உங்க பரம்பரையில சதாசிவ பிரம்மேந்திர சாஸ்திரிகள்ங்கிறது யாரு?
ஓ, அவரா?
உமக்கு அவரை தெரியுமா?
தெரியுமாவா? அவர் எங்க அப்பா வழி பாட்டனார், பெரிய இசை மேதைன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போ நிச்சயமா அந்த தாழிக்குள்ள இருக்கிற எலும்பு கூடு அவரோட தான்,
ஈஸ்வரா, அவரோடதா?
சந்தேகமே இல்லை.
நான் இன்னைக்கு இந்த ஏடுகளை இங்க படிக்கணுங்கிறது பிரம்ம லிபி. அதான் முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்காக அவர் அந்த தாழிக்குள்ள அடக்கமாயிருக்கார்.
நம்ம சம்பிரதாயப்படி எரிக்கிறதானே வழக்கம்.
சரி, அந்த காரியத்தை நீங்க பண்ணுங்க. பண்ணாதான் அந்த ஆத்மா சாந்தி அடையும். ஒரு பக்கம் அசோகம் உருவத்திலிருந்து அந்த பாபா வெளியே போறதுக்கும் இப்ப இங்க தாழி கிடைச்சு அடக்கம் நடக்க போறதுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க புரியலையே.
இந்த பாருங்க, இனிமே நீங்க எந்த கேள்வியும் கேட்க வேணாம். நான் சொல்றதை நம்பி அதன்படி செயல்படுங்க. அந்த அம்பாள் என் மேல ரொம்ப கருணை காட்டுறா. இல்லைன்னா அந்த ஏடுகள் மூலமா இவ்வளவு விஷயம் எனக்கு தெரிய வந்திருக்குமா? என் உபாசனையில வீணா போயிருக்கும். நல்ல வேளை அவ என் மேல இன்னும் கருணை வச்சிருக்கா.
சரி, நான் இப்ப என்ன செய்யணும்?
முதல்ல அந்த எலும்பு கூட ஒரு பிரேதமா நினைச்சு காட்டுக்கு எடுத்துன்னு போய் அதுக்கு கர்ம கிரியைகள் பண்ணுங்க. அவர் ஆத்மா சாந்தி அடையும். அது சாந்தி அடைஞ்சாலே இந்த வீட்டை சுத்தின்னு இருக்கிற அந்த சர்ப்பத்தோட தோஷம் நீங்கும், உங்களோட உபாதைகளும் விலகிடும்.
அது போதும். கொஞ்ச நாளாவே ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம்.
காரணம் வாழ் உம்ம வகையில் இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பிரச்சனைகள், கேள்விகள், கஷ்டங்கள் எல்லாம் இனிமே எனக்கு தான். இந்த ஏடு என் கூடவே இருக்கட்டும். பத்திரமா இருக்கும், கவலைப்படாதீங்க. கணேசா,
சுவாமி.
இனிமே உன்னுடைய கடமைகள் தான்ப்பா அதிகரிக்க போறது. உன்னுடைய முக்கியத்துவம் தெரியாம இருந்துட்டேன் இத்தனை நாளா, இப்ப புரிஞ்சுட்டேன். நான் வரேன்.